வணக்கம். அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் நடக்க போது இந்த செயற்குழு கூட்டத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நிர்வாகிகள் ஒரு சைடு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஆலோசனை கூட்டம்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடத்தினார்ல, அதில் வந்து எடப்பாடி பழனிசாமிலாம் பெருசாக நிர்வாகிகள்கிட்ட எதுவுமே பேசலை. ஆனால் முனுசாமி வந்து நிர்வாகிகளை பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போதும் சரி, சசிகலா ஓபிஎஸ் இவங்களை கட்சிக்குள்ளே சேர்க்கறதும் சரி, அட்லீஸ்ட் டிடிவி தினகரனை கூட்டணிக்காவது நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ரியாக்டும் பண்ணுறதில்ல. ஆனால் மாவட்ட செயலர் சொல்லி கூட்டிகிட்டு வந்த பிறகுமே இந்த சம்மந்தமாக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாலுமே இவங்க நிர்வாகிகள் சில டயத்தில் பேசிடுறாங்க. பேசினதை எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல வேண்டிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி எந்த பதிலுமே சொல்கிறதில்ல. கேபி முனுசாமியை விட்டு பேச விடுறது. கேபி முனுசாமி அதிகாரத்தில் வந்து அப்படியே மமதையில் திட்ட ஆரம்பிக்கிறார், நிர்வாகிகளை திட்டியிருக்கிறார். அதனால நிர்வாகிகள் எல்லாம் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. அங்கே வந்து எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மாவட்ட செயலர்கிட்ட, எம்எல்ஏக்கள்கிட்ட, அவங்கள்ட்ட எல்லாம் முன்னாள் அமைச்சர்கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட்டை புகாரை கொடுத்துருக்காங்க. கேபி முனுசாமி யாருங்க? அம்மா காலத்தில் வந்து அவர் விரட்டி அடிக்கப்பட்டவர். அம்மா மறைவுக்கு பின்னாடி தான் திரும்ப கட்சியில் ஓபிஎஸ் மூலமாக கட்சிக்குள்ளே வராரு. இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு பண்ணி எடப்பாடி பழனிசாமிகிட்ட உட்காந்துட்டு ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு திமுகவுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கார். இப்போ சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் ஆலோசனை கூட்டம். தோத்ததுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் வேட்பாளர் தேர்வு சரியில்லை, மாவட்ட செயலாளர்களை அனுசரித்து போகலை எடப்பாடி பழனிசாமி, அதே போல் கொடுக்க வேண்டிய பணப்பட்டுவாடா வரல, இப்படி எதுவுமே செய்யாமல் நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கட்சி ஒருங்கிணைக்கணும், கட்சி வந்து பிளந்து கிடக்குது, அது மக்கள் மனசில் தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை உருவாக்கியிருக்கு, இங்கே போடுற ஓட்டு வேஸ்ட்டு அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது கேபி முனுசாமி வந்து எப்படி பொதுச்செயலாளரை வச்சுட்டு நீங்கள் எப்படி பேசலாம், பொதுச்செயலாளருக்கு ஈக்குவலாக நீங்கள் எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கேபி முனுசாமி எடப்பாடிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக அவர் முன்னே அப்படியே நிர்வாகிகளை திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கலாம். நிர்வாகிகள் வந்து இப்போ கேபி முனுசாமி மேலேயும் சரி எடப்பாடி பழனிசாமி மேலேயும் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இந்த கோபம் வந்து செயற்குழுவில் எதிரொலிக்கும். கேபி முனுசாமி செயற்குழுவில் ஏதாவது பேசினார் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து மாவட்ட செயலாளர் ஒரு 100 ஆக்கிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. 100ஆ மாற்றுங்க, 150ஆ மாற்றுங்க, 234ஆ கூட மாற்றிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற மாவட்ட செயலர்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. மாவட்ட செயலர்கள்லாம் சொல்கிற ஒரே விஷயம் வந்து மாவட்ட செயலர்கள் அப்படியே இருக்கலாம், 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு போட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால மாவட்ட செயலரை மாற்றணும், மாவட்ட செயலர்களை அதிகமாக உருவாக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கட்சி வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் கூட்டணி அமைக்கணும்னு முயற்சி பண்ணோம், ஆனால் கூட்டணி அமையலை. ஆனால் இப்போ வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அப்படின்னு எடப்பாடி தரப்பில் வந்து விவாத மேடைக்கெலாம் வரவங்களாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் யாரை சொல்கிறாங்க? காங்கிரஸை சொல்கிறாங்க, விசிகாவை சொல்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சொல்கிறாங்க. இந்த 3 கட்சிகளுமே எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, இவங்க அப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புலையும் சொல்கிறாங்க. எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா கேட்டனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க கேட்ட தொகுதியை கொடுத்தாங்க. அவங்க சின்னத்தில் நிற்கணும், சின்னம் வேணும், மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னாங்க, கொடுத்தாங்க. அதே போல் மாநில அந்தஸ்து விசிகா கிடச்சிது. அதுக்கப்புறம் இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் வருதா அப்படின்னா டக்குன்னு வந்து நாங்கள் அதிக தொகுதியில் நிற்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் சொல்லிகிட்டே இருக்கிறார். அதிக தொகுதியில் நிற்கணும்னு அவங்க ஆசைப்படலாம், திமுக எவ்வளோ கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணுறது தான். இல்லை கூட்டணி பலத்தில் தான் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஜெயிச்சுது, திமுக தனிச்செல்லாம் நின்றா இவ்வளோ தொகுதியில் ஜெயிச்சிருக்கவே முடியாது தெரியுமில்ல, எங்கள் பலத்தினால தான் ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையோட அதான் சொல்லிட்டு இருக்காரு. எங்களுக்கு திரும்பவும் திமுக தலைமையில் ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா கூட்டணி ஆட்சி தான் அமையணும், கூட்டணி கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்கார். இதெல்லாம் திமுக வந்து வெளியே இருந்து என்னடா இது உங்கள் இது அப்படிங்கிற மாதிரி கேட்டு ரசிக்க தான் முடியும், வேறு வழியே கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து சரி இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும்போது திமுக என்ன நினைக்கும்? அவங்க வந்து 234 தொகுதியிலையும் வந்து பொறுப்பாளர்கள்லாம் வர சொல்லி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து விருந்தே போட்டு விட்டார். நல்லா சாப்பிடுங்கப்பா, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, திருப்தியாக இருங்க. ஒருவேளை சூழ்நிலை மாறி திமுக தனிச்சு போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அன்னைக்கு ஆலோசனையை பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் விருந்தை போட்டு எல்லாத்துட்டையும் பேசியிருக்காங்க. தனிச்சு நின்றாலும் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் 32லேருந்து ஒரு 33 தொகுதியை திமுக கைப்பற்றும் அப்படின்னு நினைக்கும் போது 40க்கு 40 அடிச்சு நவுத்திட்டாங்கல்ல. அந்த எண்ணத்தில் திமுக கூட்டணியில் இருக்கவங்களாம் என்னன்னா, நம்ம பலத்தினால தான் திமுக இப்போ ஜெயிச்சுது, திமுக மேலே மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குது, அந்த அதிருப்தியை வந்து நம்ம கூட்டணி பலம் தான் வந்து நிறைவேற்றி வச்சிருக்கு, நிவர்த்தி பண்ணி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கவங்க இப்படிலாம் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி திமுக தெரியாதா? இவங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட உடனே இந்த அதிருப்தியெல்லாம் வச்சுட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்பில் வந்து இந்த சில விஷயங்களை வந்து வெளியே சொல்லிகிட்டு இருக்காங்க. செல்வ பெருந்தகை பேசுகிறதுக்கு EVK இளங்கோவன்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணி விட்டார். அங்கேயே கூட்டத்திலே வந்து கொஞ்சம் மூக்க உடைக்கிற மாதிரி பேசி விட்டார். திமுக இல்லைன்னா காங்கிரஸ் இல்லை, காமராஜ் ஆட்சி தான் வந்து மு.க. ஸ்டாலின் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டார். அது சரி, அந்த பஞ்சாயத்து ஓரளவுக்கு முடிஞ்சது அப்படின்னா கார்த்திக் சிதம்பரம் ஒரு சைடு தூவ ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாள் மாநில தலைவர் அந்த திருநாவுக்கரசும் கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்தார். கூட்டணி ஆட்சி தான் எங்களுக்கு வேணும், கூட்டணியில் வந்து மந்திரி சபையில் கூட்டணி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்ல ஆரம்பித்தார். இதெல்லாம் கேட்டுட்டு திமுக வந்து இப்படிலாம் சும்மா இருக்காது, அவங்க ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல. இதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பெல்லாம் என்ன செய்கிறாங்க, அவங்க அதிருப்தி ஏற்படும், அந்த அதிருப்தியை வந்து வச்சுட்டு நம்ம சைடு வருவாங்க, நம்ம சைடு கூட்டணி வைப்பாங்க, நம்ம சைடு கூட்டணி வச்சாங்கன்னா நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வெற்றியெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. திமுக அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியும் கொடுக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி இப்படியே தான் பேசிக்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலையும் அப்படி தான் சொன்னார். கூட்டணி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து வேலை செய்கிறத மட்டும் பாருங்கள் அப்படின்னாரு. கூட்டணியை அவரால் அமைக்க முடியல, கடைசி வரைக்குமே அமைக்க முடியல. இப்போ இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, கூட்டணி கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. அதே போல் திமுக கூட்டணியை விட்டு எல்லாம் விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எந்த கட்சியாக இருந்தாலும் வெளியே போனாலும் திமுகவும் கவலைப்படாது. திமுக வந்து கவலைப்படுற சூழ்நிலையில் அவங்க இல்லை. 212 தொகுதி 234 தொகுதியும் தனித்து போட்டி போடணுமா? தயார், அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. எல்லா சூழ்நிலையும் நாங்கள் சமாளிக்க தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் திமுக எல்லா ஓட்டும் அவங்கவுங்க தனியாக பிரிச்சுக்குவாங்க. இப்போ பாஜக கூட்டணி தனியாக ஒரு ஓட்டு வங்கியை பிரிச்சிடும், அதிமுக எடப்பாடி டீம் ஒரு ஓட்டு வங்கியை பிரிக்கும், இந்த சைடு தமிழக வெற்றி கழகம் ஒரு கூட்டணியை அவங்க உருவாக்குவாங்க, இல்லை தனிச்சு போட்டி போடுவாங்க, அவங்க ஒரு வாக்கு வங்கியை பிரிப்பாங்க. இப்படி வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு வாக்கு வங்கியை அவங்க தனியாக பிரிப்பாங்க. இப்படி தனித்தனியாக எல்லாருமே பிரிக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, திமுக வந்து சாலிடாக திமுக ஓட்டு, திமுக தொண்டர்கள் போடுற ஓட்டு கண்டிப்பாக திமுக விழுந்துடும். அதில் எந்த மாற்றமே இருக்காது. அப்படி இல்லாத சூழ்நிலையில் திமுக ஒரு 35% வாக்குகளை வாங்கிடும். திமுக ஓட்டு அது பாரம்பரியமான திமுக ஓட்டு, அது பாரம்பரிய ஓட்டு, அது அந்த ஓட்டெல்லாம் யாருமே வந்து அபகரிச்சுட்டு போக முடியாது. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க நம்மளால தான் நாடாளுமன்றத்தில் திமுகவே இவ்வளோ பெரிய வெற்றியை பெற முடிஞ்சது, இல்லைன்னா திமுகலாம் தோற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்களாம் ஒரு கனவு கண்டுக்கிறாங்க. திமுக வந்து வாய்ப்பு இல்லை ராசா, இந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம கேட்குற தொகுதியை கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து தனிச்சு தான் போட்டி போடணும் அப்படின்னு அவங்க பேசிகிட்டே இருக்காங்க. எங்கே போனாலும் திமுக கூட இருக்கிற வரைக்கும் தான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு மதிப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க வெற்றி பெறதுக்கு, இவங்க கட்சி சார்பாக நிற்கப்பட்ட வேட்பாளர்கள் வெற்றி பெறதுக்கு திமுக தான் செயல்பட்டது. திமுக தான் பணத்தை கொடுத்தாங்க, திமுக தான் அங்கே இருக்கிற வேட்பாளர்களுக்கு செலவு பண்ணாங்க, உட்காந்து பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாமே பண்ணது திமுக தான். இது கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இல்லை இல்லை எங்களுக்குன்னு செல்வாக்கு இருக்குது, எங்கள் செல்வாக்கில் தான் திமுக ஜெயிச்சுது, இல்லைன்னா திமுக டவுசர் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி டீம் எல்லாமே என்ன சொல்கிறாங்க, இந்த அதிருப்தினால எங்கள் கூட வந்துடுவாங்க, எங்கள் கூட வந்து நின்றுவாங்க, நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சிகள் நம்ம ஆதரவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் பேசிகிட்டு இருக்கார். அவர் பேசட்டும், என்ன நடக்குதோ அதெல்லாம் பேசலாம். ஆனால் செயற்குழுவில் வந்து கேபி முனுசாமி பேசவே கூடாது அப்படின்னு நிர்வாகிகள் வந்து மாவட்ட செயலர்கிட்ட சொல்லியிருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள்ட்டையும் பேசியிருக்காங்க. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி காதுக்கு இதை கொண்டு போயிருக்காங்க. கேபி முனுசாமி பேசினான்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும் செயற்குழு கூட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேபி முனுசாமிக்கு யார் அட்வைஸ் பண்ணுறது? அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தோஷப்படுத்தணுங்கிறக்காக அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம், செயற்குழுவில் கேபி முனுசாமி வைஸ் நிர்வாகிகள் சண்டை ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.